ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா ஐயா இன்னைக்கு ஒரிஜினல் மூக்கரட்டை. இது பாருங்க, சிவப்பு தண்டு இருக்கும். சிவப்பு அந்த தண்டு இலைகள் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு காம்பாக இருக்கும், தண்டுகள் இருக்கும். இதில் சிவப்பு மூக்கரட்டை இருக்குது, வெள்ளை மூக்கரட்டை இருக்குது. சிவப்பு மூக்கரட்டை ஆண் இனத்தை சேர்ந்தது, வெள்ளை மூக்கரட்டை பெண் இனத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புனர்ணவாசா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்கய்யா, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டுமே ஆணும் பெண்ணும் ரெண்டுமே கையில் கொடுத்துருக்கீங்க.
ம்
இதில் இருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள் என்ன சொல்ல போகிறீங்க? எப்படி சாப்பிட்டாக்க என்னென்ன நோய்கள் குணமாகும்?
நிச்சயமாக சொல்லலாம். இந்த மூக்கிரட்டை பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான ஒரு சொல்யூஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கிரட்டை.
ம் ம்
இந்த மூக்கிரட்டையில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிழங்கு இருக்கும், வேர்த்தண்டு கிழங்கு இருக்கும்.
ம்
இந்த வேர்த்தண்டு கிழங்கு பொடி எடுத்துக்கலாம், அல்லது இந்த சமூலத்தோட பொடி எடுத்துக்கலாம்.
ம் ம்
இது நூறு கிராம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த நூறு கிராம் அளவில் வந்து நாம் பூனை மீசை நூறு கிராம் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
அப்போது நூறு நூறும் இரநூறு கிராம் ஆச்சு. ஒரு ஐம்பது கிராம் நெரிஞ்சில், ஐம்பது கிராம் நாவல் கொட்டை பொடி, இந்த நாலும் சேர்த்து கஷாயம் பண்ணி குடிக்கும்போது சிறுநீரகம் பாதுகாக்கப்படுது.
ம் ம் ம்
சிறுநீரகம் பழுதாக இருந்தாலும் அதை வந்து புதுப்பிக்கும் தன்மை வந்து இந்த மூக்கிரட்டைக்கு இருக்குது.
ம் ஓ சூப்பர்.
மூக்கிரட்டை, பூனை மீசை, நெரிஞ்சில், நாவல் கொட்டை பொடி, இந்த நாலும் வந்து கஷாயம் வச்சு காலையில் சாயந்தரம் குடிக்கலாம்.
ம் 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 ம்
அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணி, அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்போ அப்போ ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு சாயந்தரம் வரைக்கும் பொறுத்து பொறுத்து குடிக்கும்போது பழுதடைந்த சிறுநீரகங்கள் வந்து மீண்டும் இயல்பாக இயங்க ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
அதில் இருக்கிற கழிவுகள் வெளியே வருது.
ம் ம்
இதுலேயே சிறுநீரகம் வந்து சிறுத்து போச்சு, அளவு எம்எம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கூட பார்த்தீங்கன்னா கோரை கிழங்கு சேர்த்துக்கலாம்.
ம் ம்
கோரை கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுநீரகத்தை மீண்டும் பழைய இயல்பான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து அந்த கோரை கிழங்குக்கு இருக்குது.
ம்
அப்போது இந்த அனைத்து பொருளும் கோரை கிழங்கு, நெரிஞ்சில், நாவல் கொட்டை, பூனை மீசை, இந்த அதாவது ஆயுர்வேதத்தில் புனர்வான்னு சொல்லுவாங்க, இந்த இந்த மூக்கிரட்டை, இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது மக்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக செலவு இல்லாமல் சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய, அதாவது அந்த யூரினரி ட்ராக்கில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணக்கூடியது வந்து இந்த மூக்கிரட்டை.
ம் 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 சூப்பருங்கய்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். நீங்களும் இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்கய்யா.
ம்
நேரில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுறுப்புகள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது மருத்துவ குணம் வாய்ந்தது. இது பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இது பேர் ஒவ்வொரு பேராக அழைக்கிறாங்க. ஆனால் இதில் ஆணும் பெண்ணும் ரெண்டுமே கையில் வச்சுருக்கேன், அது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது மூக்குரட்டை. இதுதான் அடையாளம் காணணும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஷர்ட்லலாம் நல்லா காஞ்சிச்சுன்னா ஒட்டிடும், சரிங்களா? இது வந்து காற்றின் மூலமாக இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. இந்த விதைகள் வந்து ஒரு சில இடத்துல பரவும், ஒரு சில இடத்துல வந்து தூசி கடிச்சிட்டு போகும், இப்படியெல்லாம் பரவக்கூடியது. இதில் ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இன்றைக்கி டயாலிசிஸ் பண்ணிட்டுக்கிறீங்களா, நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை டயாலிசிஸ் பண்ணுங்கள், இல்லை மூணு முறை டயாலிசிஸ் பண்ணுங்கள், இல்லை மாதத்துக்கு ரெண்டு முறை டயாலிசிஸ் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து டாக்டர் என்ன சொல்வார், முக்கால் லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், இந்தந்த உணவுகளை சாப்பிடணும், இந்தந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வழிமுறை வச்சுருப்பாங்க. சரி, உங்களுக்கான நல்ல மருத்துவ குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த மூக்கிரட்டை கீரை ஒரு கைப்பிடி, துத்தி இலை ஒரு கைப்பிடி, கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன், நல்லா பொடிச்சு நல்லா நசுக்கி ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. உப்பு போட்டுறக்கூடாது. நல்லா கொதிக்க வச்சு ஐம்பது எம்எல் சுண்டுற வரை வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஐம்பது எம்எல் சுண்ட உடனே அதை இறக்கி வச்சுட்டு அந்த ஐம்பது எம்எல் தண்ணியை வந்து மிதமான சூட்டில் டீ காப்பி குடிக்கிற மாதிரி நல்லா வாயில் எச்சிலோ எச்சிலோட அதை எச்சி உமிழ்நீரோட கொப்பளிச்சு கொப்பளிச்சு அந்த ஐம்பது எம்எல் காலைல குடிச்சிருங்க. சாயந்தரம் ஐம்பது எம்எல் இப்படி தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு குடிங்களேன். சரிங்க, இந்த ஏழு நாளைக்கு குடிச்சா என்ன நடக்கும் அப்படின்னாக்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா, இந்த கிட்னியில் நெஃப்ரான்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வடிகட்டும் தன்மை இருக்கு இல்லைங்களா? அதாவது ஒரு மனுஷனுடைய உடம்புல ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது லிட்டர் ரத்தத்தை வந்து சுழற்சி முறையில் இந்த கிட்னி வந்து தொடர்ந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்குது. இது பெரிய தொழில் தொழிற்சாலை. நெப்ரான்கள் வந்து அழகாக புதுப்பிக்கும் இந்த ஏழு நாளில். இந்த ஏழு நாளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அந்த கிரியேட்டின் யூரியா கண்டிப்பாகவே குறைஞ்சிருக்கும், ஹீமோகுளோபின் ஏறி இருக்கும். நீங்கள் ஆச்சரியமான தகவல், நீங்கள் வேணுமா சோதிச்சு பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏழு நாள்லேயே நல்ல மாற்றம் வரும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மருத்துவ ஆலோசனைப்படி இல்லை சித்த மருத்துவ ஆலோசனைப்படி தொடர்ந்து வேறு காம்பினேஷனில் ஐயா சொன்ன மாதிரி வேறு காம்பினேஷன் நீங்கள் எடுக்கும்போது சீக்கிரமாகவே அந்த கிட்னி சம்மந்தமான பிரச்சனை வந்து மெல்ல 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 நீங்கள் வெளியே வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது வந்து தாராளமாக குடிக்கலாம். ஒருவேளை இங்கே கேட்பீங்க, ஐயா நான் நிறைய தம் அடிக்கிறேன், நிறைய சிகரெட் பிடிக்கிறேன், நிறைய தண்ணி அடிக்கிறேன், இல்லை நிறைய ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றேன், எனக்கு கிட்னி பிரச்சனை வந்துடக்கூடாது, கிட்னி ஃபெயிலியர் வந்துடக்கூடாது, நான் என்ன செய்யணும்? ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த மூக்கிரட்டுக்கறியை வாரத்துக்கு ரெண்டு முறை சூப் வச்சு குடிக்கலாம். அவங்க எப்படி குடிக்கலாம்? அவங்க நார்மலாக காய்கறி சூப் வைக்கிறீங்களா, அது மாதிரி சூப் வச்சு குடிக்கலாம். எப்படியெல்லாம் குடிக்கணும்? இந்த கீரையை எடுத்து நல்லா நசுக்கி போட்டு சூப்புக்கு என்னென்ன போடுவீங்களோ அது மாதிரி பொதுக்கி வச்சு குடிக்க வேண்டியதான். வீட்டில் எல்லாரும் குடிக்கணுமா? எல்லாருமே குடிக்கலாம். கிட்னி ஃபெயிலியர் வந்துடக்கூடாது, கிட்னி பிரச்சனை வந்துடக்கூடாது, கிட்னி கல் வந்துடக்கூடாது, கிட்னியில் பார்த்தீங்கன்னாக்கா சதை அடைப்பு வந்துடக்கூடாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்சியத்தினால் அடைப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். கிட்னி ஃபெயிலியர் வரக்கூடாது, கிட்னியை புதுப்பிச்சுக்கணும், கிட்னி பூ மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான குறிப்பு. அதே மாதிரி யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றவங்க இதே வழி தான், இதே வழியை பின்பற்றுறீங்கன்னா போதும். நிறையா அவங்க தண்ணி குடித்தாவே போதும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல். அது இல்லாமல் லிவர் லிவர் சார்ந்த பிரச்சனைகள், எல்எஃப்டி எடுத்து லிவரில் வந்து வேரியேஷன் அதிகமாகிடுச்சு, பிலிரூபின் மா மாறி காமிக்குது, இன்டைரக்ட் டைரக்ட்டு எல்லாம் மாறி காமிக்குது, டோட்டல் பிலிரூபின் மாறி காமிக்குது, எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி மாறி காமிக்குது, அதில் இருக்கிற என்சைம்கள் வேறு மாதிரி சுரக்குதுன்னு சொல்கிறாங்க, பயமாக இருக்குது, அல்கலின் பாஸ்போர்ட் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த கிட்னி சம்மந்தமான பிரச்சனைக்கு எப்படி நீங்கள் சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி சூப் பண்ணி சாப்பிட்ணும். அவங்க உப்பு போட்டுக்கலாம். எது லிவர் பிரச்சனை இருக்குங்க, உப்பு போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தொடர்ந்து ஒரு மாதம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த கிட் லிவரில் இருக்கிற டாக்ஸின் எல்லாமே வெளியே ஏறி அந்த லிவர் வந்து அழகாக மல்லிப்பூ மாதிரி மாறிடும். இது லிவரில் இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணணும்னு சொல்ல வரேன். ஆக மொத்தம் இது உடலில் இருக்கிற கழிவுகளையும் உள்ளுறுப்புகளில் இருக்கிற டாக்ஸினையும் வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான டீடாக்ஸ் மருந்துன்னு சொல்லலாம். சரி, சாருடைய வேரியவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கங்க.
வணக்கம்.